அன்பு தோழர்களே, அன்பு வணக்கம். இந்த பதிவில் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு அடுத்த குழந்தை ஆண் குழந்தை. இது தலைப்பு. பெற்றோர்களுக்கு முதல் குழந்தை எதுவாக இருந்தாலும் அதை பற்றி சிந்திப்பது இல்லை. இரண்டாவது குழந்தை பிறக்கின்ற குழந்தை ஆண் குழந்தையாக இருக்குமா அல்லது பெண் குழந்தையாக இருக்குமா என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள அறிவியல் படி மருத்துவமனையில் தெரிந்து கொள்ள அவர்களால் இயலவில்லை. அதனால் ஜோதிடர்களை நாடி அடுத்த குழந்தை ஆணா அல்லது பெண்ணா என்று தெரிந்து கொள்ள அவர்கள் ஆர்வம் காட்டுகிறார்கள். அடுத்த குழந்தை ஆணா அல்லது பெண்ணா என்று தெரிந்து கொள்ள முதல் குழந்தையின் ஜாதகத்தில் அடுத்த குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதா என்று மூன்றாம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும். முதல் குழந்தையின் ராசி கட்டத்தில் நான்காம் இடமும் ஒன்பதாம் இடமும் ஒரே இனமாக உள்ள கிரகங்கள் வரக்கூடாது. அதாவது நான்காம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்திலும் ஆண் கிரகங்களாகவோ ஒரே மாதிரி அல்லது பெண் கிரகங்களாகவோ ஒரே மாதிரி வரக்கூடாது. அல்லது இரண்டு இடத்திலும் அலி கிரகங்களும் ஒரே மாதிரி வரக்கூடாது. இனம் மாறி ஆண் பெண் என்று மாறி வர வேண்டும். அப்பொழுதுதான் அடுத்த குழந்தைக்கு வாய்ப்பு உள்ளது என்று அர்த்தம். அடுத்தது சகோதர கிரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பலம் பெற்று இருந்தால் அடுத்த குழந்தை ஆண் குழந்தை. அதே செவ்வாய் கிரகத்தோடு செவ்வாய்க்கு பிறகு வரும் நட்சத்திர பாதத்தில் பலம் பெற்ற பெண் கிரகங்கள் இருந்தால் இந்த குழந்தைக்கு அடுத்த குழந்தை பெண் குழந்தை. இந்த அடிப்படையில் இரண்டு ஜாதகங்களை ஆய்வு செய்து பார்ப்போம். இங்கு தெரிகின்ற ஜாதகத்தை பாருங்கள்.
இந்த ராசி கட்டத்தை பாருங்கள். லக்கணத்தில் இருந்து மூன்றாம் இடத்தில் சனி பகவான் உள்ளது. இந்த சனி பகவான் இருப்பதால் இதுக்கு அடுத்த குழந்தை இல்லை என்று முடிவு செய்துவிட முடியாது. இந்த இடத்தில் சனி பகவான் வக்கரம் பெற்று இருக்கிறார். வக்கரம் பெற்ற காரணத்தால் தாமதமாக கொடுக்க வேண்டிய குழந்தையை உடனே கொடுக்கின்ற அமைப்பாகும். தாய்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் ராகு பெண் கிரகம் உள்ளது. ஒன்பதாம் இடத்தில் புதன் ஆதிக்கம் பெற்ற இடமாகும். எனவே நான்காம் இடமும் ஒன்பதாம் இடமும் இனம் மாறி அமைந்துள்ளது. அதனால் தாய் தந்தைக்கு அடுத்த குழந்தை பெற்றுக்கொள்ள பலம் உண்டு. அடுத்ததாக நாம் கவனிக்க வேண்டிய கருத்து, சகோதர கிரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாயை பார்க்க வேண்டும். செவ்வாய் இங்கு தனுசு ராசியில் பூராடம் நட்சத்திரம் முதல் பாகத்தில் அமைந்துள்ளது. செவ்வாய்க்கு பிறகு வரும் பூராடம் நட்சத்திரம் இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் என்ற பாதத்தில் வலுப்பெற்ற பெண் கிரகங்கள் எதுவும் இல்லை. செவ்வாய் மட்டும் இங்கு தனிப்பட்ட கிரகமாக இருக்கிறது. அதனால் இந்த குழந்தைக்கு அடுத்த சகோதரர் ஆண். அடுத்த ஜாதகத்தை பார்ப்போம். இந்த ராசி கட்டத்தை பாருங்கள். லக்கணம் விருச்சகமாக அமைந்துள்ளது. தாய்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் குருவும் கேதும் இருக்கிறது. தந்தை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம் கடக ராசி, அது சந்திரனின் ஆதிக்கம். எனவே நான்காம் இடத்தில் குருவும் ஒன்பதாம் இடத்தில் பெண்கிரக சந்திரன் ஆதிக்கமும் இருப்பதால் அடுத்த குழந்தை இவர்களுக்கு உண்டு. இளைய சகோதரர் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடம் மகர ராசி. மகர ராசியின் அதிபதி சனி பகவான். சனி பகவான் இங்கு நீச்சம் பெற்று இருக்கின்ற காரணத்தால் அடுத்த குழந்தைக்கு தடை போடுவது இல்லை. மூன்றாம் இடத்தில் பெண் கிரகமான சந்திரன் இருக்கின்ற காரணத்தால் அடுத்த குழந்தை பெண் குழந்தை என்று முடிவு செய்துவிடக்கூடாது. சகோதரர் கிரகமான செவ்வாயை பார்க்க வேண்டும். செவ்வாய் இங்கு ரிஷபராசியில் இருக்கிறது. ரிஷபராசியின் அதிபதி சுக்கிரன் மீன ராசியில் உச்சம் பெற்று இருக்கிறது. அதனால் செவ்வாய் இங்கு பலம் பெற்று இருக்கிறது. ரிஷபராசியில் பெண் கிரகமான சுக்கிரன் அல்லது சந்திரன் இந்த இரண்டு கிரகங்களும் பலம் பெறும். சுக்கிரன் ஆட்சி பெறும், சந்திரன் உச்சம் பெறும். அப்படிப்பட்ட கிரகங்கள் இங்கு செவ்வாயோடு இணையவில்லை.
ஆண் கிரகமான சூரியன்தான் இணைந்திருக்கிறது. அதனால் இந்த குழந்தைக்கு அடுத்த சகோதரர் ஒரு ஆண். இந்த ராசி கட்டத்தை பாருங்கள். இந்த குழந்தை பிறந்து 3 ஆண்டுகள் காலமாகிறது. இன்னும் அடுத்த குழந்தை பிறக்கவில்லை. பெற்றோர்கள் இந்த ஜாதகத்தை கொடுத்து இதற்கு அடுத்த குழந்தை ஆணா பெண்ணா என்று கேள்வி கேட்கிறார்கள். இந்த ராசி கட்டத்தில் மகரம் லக்கணமாக வருகிறது. இளைய சகோதரர் என்று சொல்லக்கூடிய இடம் மீன ராசியாக வருகிறது. மீன ராசியின் அதிபதி மகரத்தில் நீச்சம் பெற்று இருக்கின்ற காரணத்தால் அடுத்த குழந்தை இல்லை என்று சொல்லிவிட முடியாது. இளைய சகோதரர் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தை, அதாவது மீன ராசியை ஆட்சி பெற்ற சனி பகவான் பார்ப்பதால் அடுத்த குழந்தைக்கு காலதாமதம் ஏற்படும் என்பது உண்மை. ஆனால் கன்னி ராசியில் இருந்து புதன் உச்சம் பெற்று மீன ராசியை பார்ப்பதால் அடுத்த குழந்தை இருப்பதும் உண்மை. நான்காம் இடம் தாய்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் மேசராசி, அது செவ்வாயின் ஆண் ஆதிக்கம். ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் கன்னி ராசி, அது புதன் உச்சம் பெற்று இருக்கின்ற இடம். எனவே நான்காம் இடம் செவ்வாயும் ஒன்பதாம் இடம் புதன் ஆதிக்கமும் இனம் மாறி அமைந்திருப்பதால் அடுத்த குழந்தை உண்டு என்பது உண்மை. அடுத்தது நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் செவ்வாய் கிரகத்தை. செவ்வாயும் சூரியனும் இணைந்து 10ஆம் இடத்தில் உள்ளது. 10ஆம் இடம் என்பது சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் திக்பலம் பெறக்கூடிய இடமாகும். இந்த இடம் துலா ராசி. இந்த இடத்தில் பெண் கிரகம் சுக்கிரன் மட்டும்தான் பலம் பெறும். அப்படி பலம் பெறக்கூடிய சுக்கிரன் இந்த செவ்வாயோடு இணையவில்லை. திக்பலம் பெற்ற சூரியன்தான் இந்த செவ்வாயோடு இணைந்திருக்கிறது. அதனால் இந்த குழந்தைக்கு அடுத்த சகோதரர் ஆண் என்பது உண்மை. எனவே இந்த குழந்தையின் பெற்றோர்கள் தனக்கு ஆண் குழந்தைதான் அடுத்த குழந்தை பிறக்கும் என்று நம்பி உறுதியோடு இருக்கலாம். நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே, நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நலமே விளையும். நல்வாழ்த்துக்கள்.